உடையார் பாகம் நான்கு, அத்தியாயம் முப்பது. அப்படி ஒரு ஓவியம் நான் வரைவேன் என்று உனக்கு தோன்றுகிறதா உமையாள் என்று சீராளன் கேட்க, நிச்சயம் தோன்றுகிறது. எப்படி தெரியுமா? என்னுடைய முகத்தை க்ஷண நேரத்தில் கரிக்கோடுகளில் வரைந்தீர்களே, நான் அயர்ந்து போனேன். எண்ணி பார்த்தேன், மொத்தமும் பதினாறு கோடுகள். பதினாறு கோடுகளில் என்னுடைய உருவத்தை இத்துணை துல்லியமாக உங்களால் வரைய முடிகிறது என்றால் நீங்கள் தெய்வ ஓவியர். உங்களால் அற்புதமாக வர்ண ஓவியங்களை வரைய முடியும். காலாகாலமும் நிற்கின்ற ஓவியங்களை வரைய முடியும். நம்முடைய அரசருடைய இந்த கோவில் நெடுங்காலம் சந்திரர் சூரியர் உள்ள வரையில் இருக்க போகிறது என்றால் இந்த ஓவியமும் அவ்வளவு நாட்கள் இருக்கும் அல்லவா? அப்பொழுது உமையாளும் இருப்பாள் அல்லவா? நிச்சயம் இருப்பாள். நான் இருக்க வைப்பேன். அவள் இன்னும் இறுக்கிக் கொண்டாள். மெல்ல குனிந்து அவன் இதழோடு இதழ் பதித்தாள். அவர்கள் தழுவி கொண்டார்கள். அவன் சட்டென்று நின்றுவிட்டு பிரிந்தான். உமையாள், உன்னை வரைய வேண்டும் என்றால் ஒரு தனித்த முத்திரை காட்ட வேண்டும். என்ன முத்திரை சொல்லுங்கள்? உன்னுடைய உடம்பில் மிக அழகான பகுதி எது? அவன் வினவினான். அவள் நாணினாள். சொல் உமையாள், வெட்கப்படாதே. உன் உடம்பின் அழகான பகுதி எது? என் முகம்தான். அவள் தன்னை சாதாரணமாக்கிக் கொண்டு சொன்னாள். நல்லது, உன் முகம் மிக அழகானது, மறுப்பதற்கில்லை. அதையும் விட அழகானது உண்டு, சொல்லட்டுமா? எது? உன் முதுகு, பிருஷ்டம், உன் பின்தொடை, உன் கரவுக்கால். அவள் முகம் கொத்தி கொண்டு வெட்கப்பட்டாள். நான் ஓவியன், உள்ளதை சொல்கிறேன். எழுந்து நில், உன் உடைகளை களைந்து போடு. அவள் வாய் பொத்தி கொண்டாள். நான் ஓவியன், உன்னை பார்க்க வேண்டும், உன் உடைகளை களைந்து போடு. இது எப்படி? நமக்கு திருமணமாகவில்லையே. திருமணமானால் களைந்து விடுவாயா? ம், நிச்சயமாக. இரு. அவன் தன் மோதிரத்தை அவிழ்த்தான். அவளை கிழக்கு பக்கம் நிற்க வைத்தான். தன்னுடைய மோதிரத்தை அவள் விரலில் அணிவித்தான். மெல்ல அவள் தலையை தடவினான். உச்சியில் முத்தமிட்டான். விரலால் சிவப்பு வர்ணம் எடுத்து அவள் நெற்றியிலும் உச்சியிலும் இட்டான். அவள் அவன் பாதம் பணிந்து எழுந்து நின்றாள். அவர்கள் தழுவி கொண்டார்கள், முத்தமிட்டு கொண்டார்கள். மெல்ல அவனை அவள் விளக்கினாள். தத்தோம் தகிட தத்தோம் என்று ஆடினாள். காலில் புஷ்பங்களை சொரிந்து வணங்குவது போல அபிநயம் செய்தாள். பிறகு தள்ளி நின்றாள். இரண்டு மூன்று முத்திரைகளுக்கு பிறகு மெல்ல முதுகு காட்டி இடது பக்கம் முகத்தை திருப்பி கால்களை சதுரமாக்கி பிருஷ்டத்தை இறுக்கமாக்கி முதுகை லேசாக வளைத்து இடக்கையில் வில்லும் வலக்கையில் அம்பும் தரித்து அவனை பார்த்து, இதுதான் என் தனித்த முத்திரை என்றாள். நல்லது, ஆடைகளோடு இருக்கும்போது உன் வடிவம் முற்றிலும் புரியவில்லை. ஆடைகளை எடுத்துவிடு.
அவன் வேண்டிக் கொண்டான். அவள் மறுபடியும் அமைதியாக நின்றாள். தலை குனிந்து நாணினாள். பிறகு இடுப்பில் கை வைத்து இடுப்பின் சுருக்கை அவிழ்த்து நிர்வாணமானாள். சட்டென்று மறுபடியும் அந்த முத்திரையை காட்டினாள். அவன் வியந்து போனான். அவளை பல்வேறு கோணங்களில் பார்த்தான். கை கொட்டினான். முன்னும் பின்னும் அலைந்தான். இறைவனுடைய படைப்பில் மிக உன்னதமான படைப்பு மனிதன். இதில் எனக்கு சந்தேகமில்லை. யானையை விட, சிங்கத்தை, பாம்பை, புலியை விட, மரத்தை விட, கொடியை, மலர்களை விட மிக அழகான ஒரு படைப்பு பெண். அதுவும் அழகான பெண். எனக்கு புரிந்துவிட்டது உமையாள். நீ சந்திரர் சூரியர் உள்ள வரையில் வெகு நிச்சயம் உயிரோடு இருப்பாய். தூங்குகின்ற காவலாளியை தட்டி எழுப்பிவிட்டு விஸ்வநாத ஆச்சாரி உள்ளே நுழைந்தார். உமையாள் நிர்வாணமாக நின்றதை பார்த்து துணுக்குற்றார். உமையாள் துணியை வாரி உடம்பை சுற்றி கொண்டு உள்ளுக்குள் ஓடிப்போனாள். சீராளன் திரும்பினான். கை கூப்பினான். வருக வருக என்று வரவேற்றான். விஸ்வநாத ஆச்சாரி அவனையே வியப்போடு பார்த்தார். சீராளன் முகத்தில் எந்த கலவரமும் இல்லை. தெள்ளத் தெளிவாக, மிக அமைதியாக, ஒரு உற்சாகமாக அவன் முகம் இருந்தது. நான் ஏதேனும் இடைஞ்சல் செய்துவிட்டேனா? விஸ்வநாத ஆச்சாரி பணிவாக கேட்டார். ஒரு ஆண் பெண் கூடலை தடுத்து விட்டோம் என்ற கவலை அவர் பேச்சில் இருந்தது. இல்லையே, எந்த இடைஞ்சலும் இல்லை. அது உமையாள். ஒரு ஓவியத்திற்காக அவளோடு பேசி பலவிதமாக நிற்க வைத்து கொண்டிருந்தேன். ஆடைகள் இல்லாமலா? ஆமாம், ஆடைகள் இல்லாமல் தான், சீராளன் சாதாரணமாக பதில் சொன்னான். சிற்பிகளுக்கும் ஓவியர்களுக்கும் இது வழக்கம்தான். ஆடைகள் இல்லாமல் பெண்களையும் ஆண்களையும் பார்ப்பது அவர்களுடைய பணிகளில் ஒன்று. அநேகமாக தெய்வ ஆண் உருவங்களை செய்யவும் அவர்கள் பெண்களைத்தான் நாடுவார்கள். அவ்விதம் நிற்கச் சொல்வார்கள். மிக குறைந்த ஆடைகளுடனோ அல்லது ஆடைகளே இல்லாதபடியோ பெண்களை நிறுத்தி வைத்து சிற்பிகள் பார்ப்பது உண்டு. எனவே சீராளன் அப்படி சொன்னதும் விஸ்வநாத ஆச்சாரி சரி என்று தலையசைத்தார். உமையாள் உடுத்தி கொண்டு மெல்ல கூடத்துக்கு வந்தாள். விஸ்வநாத ஆச்சாரியை கண்டதும் ஒரு பணிவு ஏற்பட்டது. என் புருஷன் குலத்தை சேர்ந்த பெரியவர் இவர். இவரை வணங்குதல் கடமையல்லவா என்று எண்ணம் தோன்றியது. மெல்ல நெருங்கி வந்து அவர் எதிரே பணிந்து வணங்கினாள். அவளுடைய விரல்களில் சீராளனுடைய மோதிரம் இருந்ததை விஸ்வநாத ஆச்சாரி உற்று பார்த்து தெரிந்து கொண்டார். திரும்பி சீராளனை பார்த்தார். சீராளன் அவரையே வெகுளியாக பார்த்து கொண்டிருந்தான். சீராளன், உன் மோதிரம் இவள் கைக்கு வந்திருக்கிறதே, சன்மானமாக கொடுத்தாயா? இல்லை, சன்மானம் அல்ல. பிறகு? ஒரு ஒப்பந்தம். என்ன விதமான ஒப்பந்தம்? வியப்போடு விஸ்வநாத ஆச்சாரி கேட்டார். நான் உமையாளை திருமணம் செய்து கொள்ள வாக்கு கொடுத்தேன். வாக்கு கொடுத்ததன் அடையாளமாக என் மோதிரத்தை இட்டேன். விஸ்வநாத ஆச்சாரிக்குள் இடி இறங்கியது.
அப்படியா? அவர் அமைதியாக யோசிக்க துவங்கினார். உங்களுடைய ஆசீர்வாதத்தை கோருகிறேன். இப்போது சீராளன் நீண்ட நெடுஞ்சான் கிடையாக அவரை வணங்கினான். அவன் வணங்க அவளும் மறுபடியும் விஸ்வநாத ஆச்சாரியை வணங்கினாள். விஸ்வநாத ஆச்சாரிக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. நல்லது, வாழ்க வாழ்க, எல்லா வளமும் பெருக, நீண்ட நெடுங்காலம் சுகமாக இருக்க எல்லாம் வல்ல என் இறைவனை, என் சிவபெருமானை வணங்குகிறேன். தீர்க்க சுமங்கலி பவ என்று இரண்டு கைகளையும் தூக்கி வாழ்த்தினார். இரண்டு பேரும் எழுந்து அவரை பார்த்து கை கூப்பினார்கள். விஸ்வநாத ஆச்சாரிக்கு உள்ளே ஒன்று உடைந்து போயிற்று. அப்படியானால் பெருந்தச்சர் என்ன ஆவார்? இதை போய் சொன்னால் எப்படி புரிந்து கொள்வார்? பெருந்தச்சரின் மகள் இதை அறிந்தால் என்ன செய்வாள்? நல்ல வேளை திருமணம் என்று ஒன்று ஏற்பாடாக இருந்தால் இது இன்னும் ரசாபாசமாகியிருக்கும். கடவுள் கருணை மிக்கவர். எடுத்த எடுப்பிலேயே எனக்கு இங்கு என்ன நடந்தது என்பதை தெரிவித்து விட்டார். நான் வந்ததும் நல்லதாயிற்று. வேறு எவரேனும் இருந்தால் சீராளனை இழிவுபடுத்தியிருப்பார்கள். இந்த பெண்ணையும் அசிங்கப்படுத்தியிருப்பார்கள். இவள் தேவரடியார், இவளோடு உனக்கு என்ன சம்பந்தம் என்று பேசியிருப்பார்கள். இந்த பெண்ணோ பேரழகி. மன்னாதி மன்னர்களும் அவள் கால்களில் விழுந்து வணங்கி தவித்து கொண்டிருக்க சீராளன் மயங்கியதில் என்ன தவறு? அவள் சீராளனுக்கு உதவியாக இருத்தல் கூடும். குண்டாய், அதிகம் உண்பவளாய், அதிகம் தூங்குபவளாக, செல்ல பெண்ணாக இருக்கின்ற பரமியை விட இவள்தான் இவனுக்கு சரியான துணை. இதை போய் பெருந்தச்சரிடம் எப்படி சொல்வது? சொல்லித்தான் ஆக வேண்டும். ஒன்றுமில்லை, இந்த பக்கம் வந்தேன், தாகமாக இருந்தது. உன் வீட்டில் ஏதேனும் தாக சாந்தி செய்துவிட்டு போகலாம் என்று வந்தேன். அப்படியா, இதோ இருங்கள் என்று அவன் பரபரக்க அவனை தடுத்து நிறுத்திவிட்டு அவள் சமையல் கட்டிற்குள் ஓடினாள். மோர் எடுத்து தேன் கலந்தாள். சிறிது இஞ்சி சாறு விட்டாள். கொத்தமல்லி தழைகளை தேடி எடுத்து துண்டுகளாக்கி நறுக்கி போட்டு ஒரு சிறிய மண் பானையில் அதை நிரப்பி ஒரு தட்டில் வைத்து ஆடாமல் அசையாமல் அதை கொண்டு வந்து அவர் எதிரே நீட்டினாள். பானை கொண்டு வந்த பக்குவத்தை பார்த்து விஸ்வநாத ஆச்சாரி வியந்து போனார். மோர் குடித்தார். மோர் கலவை மிக சரியாக இருந்தது. ஏன் மர ஆசனத்தை இங்கு போட்டிருக்கிறாய் என்று விஸ்வநாத ஆச்சாரி கேட்க அவன் திரும்பி உமையாளை பார்த்தான். உமையாள், மறுபடியும் அந்த போர்க்கோலம் காட்டு என்று சொன்னான். விஸ்வநாத ஆச்சாரி அவனை வியந்து பார்த்தார். திரிபுராந்தகரை வரையப் போகிறேன். திரிபுராந்தகர் எப்படி இருந்திருப்பார் என்று நாங்கள் பேசி ஒரு முடிவுக்கு வந்தோம். திரிபுராந்தகரை இப்பொழுது அவள் உங்களுக்கு காட்டுவாள். மறுபடியும் அவள் தலை விரித்து கொண்டாள். அவன் கிரீடம் அணிவித்தான். அவள் உடைகளை இறுக்கிக் கொண்டாள். அவன் வில் எடுத்து கொடுத்தான். அவன் பலிபீடத்தில் ஏறி நின்றாள். அவன் அவளை பல கோணங்களில் சரி செய்தான். இப்போது பாருங்கள், இப்போது பாருங்கள். அவள் கண்களில் கோபமும் உதட்டில் சிரிப்பும் இருக்கும். செய் செய் உமையாள் என்று கூறினான். அவன் ஆடுகின்ற தேரில் நிற்கின்ற சிவனை காட்டினான். விஸ்வநாத ஆச்சாரி வியந்து போய் எழுந்து நின்றார். ஆகா என்று இரண்டு கைகளையும் விரித்தார். அடே அப்பா, உதடு சிரிக்கிறது, கண்களில் கோபம், இந்த தேர் வேகம் எல்லாம் காட்டுகிறாளே என்று வியந்தார்.
நல்லது நல்லது, அற்புதம் அற்புதம் என்று அவளை அவரும் சுற்றி வந்தார். அவனும் சுற்றி வந்தான். அவள் மெல்ல நேராகி கீழிறங்கினாள். மறுபடியும் கைகூப்பி வணங்கினாள். நீ ஒரு அற்புதமான மாதிரி வடிவம், எந்த கோணத்தில் பார்த்தாலும் மிக அழகாக இருக்கிறாய் என்று சீராளன் சொல்ல, ஆமாம் ஆமாம் என்று தலையசைத்தார். அவன் என்ன வரையப் போகிறான் என்பதை மறுபடியும் அவளிடம் விளக்கினான். பெரும் கூட்டங்களை வரைவதில்தான் உன் திறமை இருக்கிறது. இறைவனை வரைந்து விடலாம். அசுரர் கூட்டத்தில்தான் நீ மனிதன் பல முகங்களை காட்டப்போகிறாய். அசுரர்கள் என்பவர்கள் யார்? தனித்த ஒரு ஜாதியா, ஒரு கூட்டமா? இல்லை மனிதருடைய கேவலமான எண்ணங்கள் தான் அசுர கூட்டம். கேவலமான எண்ணங்கள் வளர வளர முகம் நசுங்க துவங்கும். நசுங்கிய முகத்தில் பயத்தை காட்டு. இறைவன் வந்துவிட்டால் அந்த கேவலமானவர்கள் பயந்து நடுங்குவார்கள். வீரம் பேசிய அத்தனை வாயும் கோணி கொண்டு நிற்கும். அதனால் பயப்படு பயப்படு என்று விஸ்வநாத ஆச்சாரி சொல்ல அவனும் பல்வேறு விதமான பயத்தை சொன்னான். அவள் விதவிதமாக பயத்தை காட்டினாள். விஸ்வநாத ஆச்சாரிக்கு ஒன்று புரிந்தது. இது இறைவனின் கருணை. சக்கரவர்த்தி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவருக்கு இறைவன் கொடுத்த கொடை இந்த சீராளன். அந்த சீராளனுக்கு கிடைத்த கொடை இந்த உமையாள். இதை பிரிப்பது என்பது எவராலும் இனி இயலாத காரியம். இவர்கள் அத்துணை பேரும் சோழ சாம்ராஜ்யத்துக்கு, தமிழ் கலாச்சாரத்திற்கு இறைவன் கொடுத்த கொடை. இவர்களில் யாரை புறந்தள்ள, எவரை இழிவுபடுத்த? விஸ்வநாத ஆச்சாரி விடைபெற்று நடந்தபோது அவருக்கு மிகுந்த சோர்வாக இருந்தது. விஸ்வநாத ஆச்சாரி வாழ்த்தியது உமையாளுக்கும் சீராளனுக்கும் மிகுந்த உற்சாகத்தை கொடுத்தது. அவர்கள் மறுபடியும் வேகமாக தழுவி கொண்டார்கள். இந்த தழுவலில் இப்பொழுது காமம் துளிர்விட ஆரம்பித்தது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.